Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் இது வரைக்கும் டெய்லி வந்து ஒரு ப்ரெக்னென்சி வீடியோ வந்து நம்ம தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டயட் டிப்ஸாவோ இல்லை ஒரு ஹோம் ரெமெடி இல்லை வேறு ஏதாவது ஒரு மெடிக்கல் டிப்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரோட லைஃப்பில் நடந்த உண்மையான விஷயம். அதை வந்து நம்மக்கிட்ட அவங்க வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க. மெயில் பண்ணி இதை வந்து நீங்கள் வீடியோவாக போடுங்கக்கா, அப்போ தான் எல்லாருக்குமே வந்து ஒரு அவேர்னஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா இது வந்து ஒவ்வொருத்தருக்குமே இந்த மாதிரி சூழ்நிலைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் வருது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா ஒவ்வொருத்தருமே நம்ம வந்து குழந்தை அப்படிங்கிற ஒரு கனவோடு இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தால் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அப்படி என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து ஒருத்தவங்க நம்மளுக்கு வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன விஷயம் அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப வருஷமாக வந்து குழந்தைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா நம்ம சேனல் டிப்ஸை பார்க்க ஆரம்பித்து அவங்க வந்து சீட் சைக்கிளிங், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பிசிஓடிக்கு என்னென்னலாம் பண்ணலாமோ அது எல்லாமே பார்த்து பண்ணி அவங்க வந்து கரெக்டாக அதுக்கப்புறமா ஒரு டூ மந்த்ஸில் வந்து கன்சீவும் ஆகிட்டாங்க. ஆன பிறகு ஆனால் ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்போ ஒரு டாக்டர்கிட்ட தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருந்திருக்காங்க. ஆனாலும் வந்து அவங்களுக்கு எதுவுமே முடியலை அப்படிங்கிறதுனால அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் போயிருங்க, இனிமேல் வந்து உங்களுக்கு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்கள் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் போயிருங்க, இல்லை ஐவிஎஃப் போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா லேப்ராஸ்கோப்பி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அதிலெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை. அவங்க வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஹர்ட் ஆகுற மாதிரி கொஞ்சம் ஹார்ஷாகவுமே அதை சொல்லியிருப்பாங்க போல். இவ்வளோ வருஷமாக வந்து நீங்கள் வந்துக்கிட்டு இருக்க, நான் சொல்கிறத கேட்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க அதிலேருந்து வந்து நம்ம சரி இனிமேல் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலாம், ட்ரீட்மெண்ட் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணி அவங்க கன்சீவும் நேச்சுரலாக கன்சீவும் ஆகிட்டாங்க. ஆன பிறகு அதை ஹாப்பியாக என்கிட்டே ஷேர் பண்ணிவிட்டு அவங்க வந்து நான் இப்போ அந்த டாக்டர் பழைய டாக்டரே வந்து நான் திருப்பி போய் பார்க்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொ ரொம்ப ஹாப்பியாக சொல்லியிருந்தாங்க. சொல்லிவிட்டு அந்த டாக்டரை போய் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அவங்க வந்து ப்ரெக்னென்சி அப்படின்னு சொன்ன உடனே அவங்க கேட்ட முதல் கேள்வி, அப்படியா நீ எப்படி நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆன அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. கேட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் வந்து பேபி கரெக்டாக ஃபார்ம் ஆயிருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கணுன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டு பிளட் டெஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஸ்கேனுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கேன் வந்து நம்ம எப்போவுமே பார்ப்போம். என்னென்னா கருவுக்கு வந்து ஹார்ட் பீட் வந்துருச்சா, சாக்கெல்லாம் கரெக்டாக ஃபார்ம் ஆயிருக்கா, அந்த ஃபீட்டல் போல் வந்து தெரியுதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ அப்போ இவங்களுக்கு வந்து அந்த ஸ்கேன் பார்த்தப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஃபீட்டல் போல் வந்து தெரியவே இல்லை, உங்களுக்கு வந்து கரு வந்து ந நல்லா வளரலை, க்ரோத் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் உடனே ரொம்ப ஷாக் ஆகி மனசு உடஞ்சி போய், என்னடா நம்ம இவ்வளோ வருஷம் கழித்து நேச்சுரலாக கன்சீவ் ஆகியும் நமக்கு வந்து இப்படி சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. நான் அடுத்து நெக்ஸ்ட் டே வாங்க, உங்களுக்கு இன்ஜெக்ஷன் போடுறோம், போட்டு பார்க்கலாம், அப்படியும் சரியாக இல்லை அப்படின்னா டிஎன்சி தான் பண்ணுற மாதிரி வரும் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டு வந்து சொன்னாங்க. அப்போ வந்து சரி ஓகே நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஃபஸ்ட்டு ஸ்கேனுங்கிறது எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சிக்கு ஃபஸ்ட்டு ஸ்கேன் பார்க்கும்போது சரியாக கரு தெரியல, கொஞ்சம் ஒரு டூ த்ரீ வீக்ஸ் கழிச்சு வாங்கன்னு தான் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கலாம், நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் சரின்னு வெயிட் பண்ணிட்டு திருப்பி போனப்பவும் அதே மாதிரி சொல்லிவிட்டு டிஎன்சி பண்ணணும்னு டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமா தான் இவங்களுக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் மனசில் ஒரு டவுட்டாகவே இருந்திருக்கு. என்னடா இப்படி சொல்கிறாங்களே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப மனசு உடஞ்சி போய் சரி நம்ம எதுக்கும் ஒரு செகண்ட் ஒப்பீனியனாக வேறு டாக்டரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்காங்க. டிசைட் பண்ணி வேறு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. வேறு ஹாஸ்பிட்டல் போனப்போ அங்கே போய் அவங்க வந்து இந்த பழைய ரிப்போர்ட்ஸ் பற்றிலாம் வந்து பெருசாக எதுவும் சொல்லிக்காமல் அவங்க டேரெக்டாக போய் செக்கப் போயிருக்காங்க. அப்படி செக்கப் போய் அவங்க பார்க்குறப்போ அங்கே போனப்போ அந்த டாக்டர் வந்து ஸ்கேனு எல்லாம் பார்த்துட்டு நார்மலாக இப்போ எப்படி ஒருத்தவங்களுக்கு ஒரு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆனவங்களுக்கு என்ன மாதிரியான இது பண்ணுவாங்களோ அந்த மாதிரி மட்டும் சொல்லிவிட்டு எதுவுமே இதை பற்றி எதுவுமே வந்து அவங்க சொல்லாமல் இருந்திருக்காங்க. அதாவது உங்களுக்கு ஹார்ட் பீட் இல்லை, குழந்தை வந்து க்ரோத் இல்லை, அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே சொல்லாமல் அவங்க பாட்டுக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட். இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா நேற்று நம்ம நினச்சிருந்தா அந்த டேட்டுக்கு போய் நம்ம டிஎன்சி பண்ணியிருப்போமே, பார்த்தா டாக்டர் இன்றைக்கி இங்கே வந்து இந்த டாக்டர் வந்து அதை எதுவுமே மென்ஷன் பண்ணலேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க கேட்டப்போ தான் டாக்டர் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா, எல்லாமே நார்மலாக இருக்குது, நைன் வீக்ஸ் வரைக்கும் கூட நீங்கள் அந்த மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் தாராளமாக வெயிட் பண்ணலாம், அவசரப்பட்டு டிஎன்சி பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஸோ நீங்கள் எதுக்கு அதெல்லாம் நினச்சி நீங்கள் பயப்படுறீங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, தாராளமாக வந்து குழந்தை நல்லா வளரும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி அனுப்பியிருக்காங்க. இவங்களுக்கு தான் ஒரே ஆச்சரியம், அவ்வளோ ஆச்சரியமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து எங்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. அதாவது பார்த்திங்கன்னா மேபி அந்த டாக்டருக்கு வந்து அவங்க சொன்னதை நான் கேட்கல, கேட்காம வந்து நான் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு வரலை அப்படிங்கிற கோவமாக இருந்திருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல சிஸ்டர், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் கூட அதை நம்பி நான் வந்து டிஎன்சி ஓகே நம்ம இன்றைக்கி டிஎன்சி பண்ண போயிடலான்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் தான் சரி ஓகே நம்ம செகண்டாக ஒரு ஒப்பீனியன் எதுக்கும் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே போனேன், இல்லைன்னா நான் வந்து என்னோடய குழந்தையை இழந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாகவே என்ன நம்ம வந்து இந்த சிஸ்டர் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்கேன் பார்க்கும்போது நிச்சயமாக வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் அதுக்கப்புறம் ஹார்ட் பீட் வந்துடும், எல்லாமே கரெக்டாக தெரிஞ்சிடும். அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் நைன் வீக்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரே டைரெக்ஷனில் போகாமல் ஒரு ரெண்டு மூணு டாக்டரை கூட திருப்பி வந்து ஒரு ரீஒப்பீனியன் கேட்டுட்டு அதுக்கப்புறமா அதை பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா நம்ம இவ்வளோ வருஷமாக தவமாக தவம் கிடந்து ஒரு கரு நம்ம கர்ப்பப்பையில் உருவாகாதா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு நம்ம காத்துட்டு இருந்த ஒரு விஷயம் இன்றைக்கி நடந்தப்போ ஈஸியாக வந்து வந்து நம்ம அதை வந்து ஒரு டிஎன்சி பண்ணிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு கஷ்டமான விஷயம். அதை அப்படி பண்ணவும் கூடாது. ஸோ நல்லா வந்து ஒரு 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 தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதை நம்ம எப்படி பண்ணுறது பண்ண தான் போகிறோம். இன்கேஸ் ரொம்ப ப்ராப்ளம் இருந்தது, உண்மையாகவே கரு வந்து பிரச்சனையோடு தான் இருக்குது அப்படின்னா நம்ம பண்ண தான் போகிறோம். அதை வந்து ஒரு ரெண்டு மூணு டாக்டர்கிட்ட நல்லா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணுங்கள். அவசரப்பட்டு தயவு செஞ்சு யாருமே வந்து டிஎன்சி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதே மாதிரி இவங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு மூ ரெண்டு மூணு சகோதரிகளுக்கு நடந்திருக்கு. அதில் ஒரு சிஸ்டர் இன்னொருத்தவங்க வந்து நமக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. இதே சேம் தான், அவங்களும் இதே மாதிரியே வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னு சந்தோஷமாக இருந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து க்ரோத்து சரியில்லை, க்ரோத் வந்து ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்காங்க. அதாவது எப்போவுமே வந்து ஒரு ஒன் வீக் டூ வீக் அந்த மாதிரிலாம் கரு வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. போக போக அது அப்படியே வந்து சரியாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து ஃபார்ட்டி வீக்ஸ் வந்து கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கணும். அப்படி இருந்து பிறந்தால் தான் அந்த பேபி வந்து ஃபுல் டேர்ம் பேபி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தேர்ட்டி எயிட் வீக்ஸுக்கு அப்புறமா பிறக்கிற குழந்தைங்கள தான் ஃபுல் டேர்ம் பேபி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் எல்லா குழந்தைங்களுமே அப்படி பிறக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது. சில குழந்தைங்க ஒன் வீக் முன்னாடியே பிறக்கும், டூ வீக்ஸ் முன்னாடி பிறக்கும், டென் டேஸ் முன்னாடி, ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி பிறக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அதுக்காக அந்த குழந்தைக்கு வளர்ந்து வளர்ச்சி கம்மியாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி தான் இதுக்காக வந்து நீங்கள் அவசரப்பட்டு டிஎன்சி பண்ணுறதுக்கோ கருவை கலைக்கிறதுக்கோ முயற்சி பண்ணாதீங்க. ரெண்டு மூணு தடவை நல்லா டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணுங்கள். மற்றபடி இதுக்காக வந்து நீங்கள் ரொம்ப பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து அவங்களோட லைஃப்பில் நடந்த ஸ்டோரி. யார் யாரோட லைஃப்பில் என்னென்னவோலாம் நடக்குது. ஸோ இது வந்து ஒரு ஸ்டோரி. இது வந்து எல்லாருக்குமே இப்படி தான் இருக்கும், எல்லாரும் இப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறது இல்லை. அப்படி நான் சொல்லவும் வரல. அந்த சிஸ்டர் வந்து அவங்களோட ஸ்டோரி ஷேர் பண்ண சொன்னாங்க. ஸோ அதை நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேனே தவிர வேறு எதுவுமே நான் சொல்லலை. ஸோ நான் இப்போ சொன்ன விஷயங்களை நீங்கள் மனசில் வச்சு புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.